சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
மருது பாண்டியர்கள் போர் வீரர்களாகத்தான் சிவகங்கையில் வளர்ந்தார்கள். அவர்கள் மன்னர்களாக தங்களை கருதிக் கொள்ளவில்லை என்பதைத்தான் அந்த ஜம்புத்தீவு பிரகடனம் புரிய வைத்தது. ஆயுதப் புரட்சி மூலம் அந்நியரை அழிக்க நினைத்த முதல் விதையை அவர்கள் போட்டார்கள் என்றே நான் புரிந்து கொள்ளுகிறேன் தாயே. சொல்லப்போனால் வால்டேர், ரூசோ, மாண்டெஸ்கியூ என வெளிநாட்டு புரட்சியாளர்கள் இங்கே இல்லாத குறையை மருதுபாண்டியர்கள் தீர்த்து வைத்தார்களோ என்றே நான் நினைக்கிறேன். தானறிந்த வகையிலே இந்த மாவீரர்களை வெளிநாட்டு தலைவர்களுடன் பொருத்தி பார்த்து புரிந்து கொண்டது போல் கேட்டான் சிறுவன் சிவா. இருக்கட்டும், தென்னகத்தில் தொலைநோக்கு சிந்தனையுடன் புரட்சிகர பாதையில் சிந்தித்தவர்கள் மருது சகோதரர்கள் என்பது உண்மைதானே? அந்த திருச்சி பிரகடனம், அதுதான் அந்த ஜம்புத்தீவு பிரகடனம், அதைத்தானே காட்டியது. எங்கோ ஒரு சிறு பகுதியில் சிவகங்கை சீமையின் காப்பாளனாக இருந்த மருதுபாண்டியன் தென்னிந்தியா முழுமைக்குமான தளர்ச்சியின் காரணங்களை அறிவுபூர்வமாக ஆராய்ந்து வெளிப்படுத்தினானே, அவன் தனது ஆய்விலே அரசர்களின் அரசியல் சாதுரியமற்ற கொள்கை, ஆள்பவர்களின் கோஷ்டி மனப்பான்மை, ஆங்கிலேயரின் வஞ்சகத்தன்மை, மக்களின் ஒரு பகுதியினரின் அந்நிய அதிகாரத்துக்கு அடிபணியும் போக்கு, அந்நியர் மீதான மோகம், இதெல்லாம் தான் தென்னிந்தியாவின் அரசியல் பலவீனத்துக்கு காரணங்கள் என அடுக்கினார். அரசர்கள் ஆங்கிலேயருடன் உடன்படிக்கை செய்து கொண்டு தன்மானம் இழந்து தாழ்ந்த நிலையை அடைந்து விட்டார்கள் என வன்மையாக கண்டித்தார். ஆள்பவர்களிடையே இருந்த ஒற்றுமையின்மையை ஆங்கிலேயர்களுக்கு இடையே இருந்த ஒற்றுமையோடு ஒப்பிட்டு காட்டினார். ஹைதராபாத்தில் நசீர் ஜங்கும் முசஃபர் ஜங்கும், கர்நாடகத்தில் சந்தா சாஹிபும் முகமது அலியும், தஞ்சாவூரில் பிரதாப் சிங்கும் சரபோஜியும் பரஸ்பரம் தங்களுக்கு இடையே இருந்த பொறாமையால் மோதிக்கொண்டு சீரழிந்ததை கோடிட்டு காட்டினான்.
ஆங்கிலேயரின் ஆணைகளை சிரமேற்கொண்டு நிறைவேற்றி அவர்களின் ஆட்சியை உரமிட்டு வளர்த்த மக்களின் ஒரு பிரிவினரது போக்கினைக் கண்டு பெரிதும் கவலை கொண்டான். தற்கொலைக்கு ஒப்பான அந்த நிலை நீடித்தால் இந்திய நாடு முழுவதுமே ஆங்கிலேயரின் ஆதிக்கத்தின் கீழ் வந்துவிடும் என்று எச்சரித்தான். பின்னாளில் நடக்கப் போவதை தொலைநோக்கு சிந்தனையுடன் அணுகிய மாவீரர்களாகவே மருது சகோதரர்கள் திகழ்ந்தார்கள். உனக்கு கோபால நாயக்கனை பற்றிச் சொன்னபோது ஊமைத்துரை சிறையிலிருந்து வெளியே வர திட்டம் வகுத்து தந்தான் என்று சொன்னேன் அல்லவா? கட்டபொம்மனின் சகோதரர்களான அவர்கள் எப்படி வெளியில் வந்தார்கள் தெரியுமா? திருச்செந்தூருக்கு காவடி சுமந்து செல்லும் பக்தர்களைப் போல வேடமிட்டு 200க்கும் மேலான கிளர்ச்சிக்காரர்கள் பாளையங்கோட்டை வழியே சென்றார்கள். திடீரென அந்த காவற்புரை தாக்குதலுக்கு உள்ளானது. சிறைப்பட்டிருந்த ஊமைத்துரையும் செவத்தையாவும் இன்னும் சில வீர மறவரும் அணை உடைந்து பாயும் வெள்ளம் போல கட்டுடைத்து வெளியே ஆரவாரத்துடன் ஓடி வந்தார்கள். பாஞ்சாலங்குறிச்சியில் கிளர்ச்சி செய்வது என திட்டமிட்டார்கள் கோபால நாயக்கனும் மருதுபாண்டியரும். பாஞ்சாலங்குறிச்சியின் எழுச்சிக்காக 30,000 கிளர்ச்சியாளர்களை மருதுபாண்டியன் அனுப்பி வைத்தான். கட்டபொம்மனை வீழ்த்தி விட்டதாய் ஆங்கிலேயர் இருமாப்பு கொண்ட அடுத்த 2 ஆண்டுக்குள் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை மீண்டும் எழுந்தது. மறவரும் பரவரும் நாடாரும் தோட்டியாரும் என அனைத்து சாதி இன மக்களும் ஒன்றிணைந்து ஊமைத்துரைக்கு கை கொடுத்தார்கள். இப்போது கட்டபொம்மனின் தம்பி ஊமைத்துரை பாஞ்சாலங்குறிச்சியை எழுச்சி மிக்கதாய் தட்டி எழுப்பினார்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.